வணக்கம் நண்பர்களே, welcome to healthup channel. இந்த பதிவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பற்றி பார்க்க போகிறேங்க. கொள்ளு வடை எப்படி செய்கிறதுன்னு அதுக்கேற்ற ஒரு நல்ல சைட் டிஷ் பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு வடை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இப்படி வந்திருக்கு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் கொள்ளும் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு சட்னியை ரெடி பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் போட்டுடலாம். பேன் நல்லா காஞ்சிட்ட உடனே ஆயில் ரெண்டு டீஸ்பூன் அப்ளை பண்ணிடலாம். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனும் உளுந்து ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்துட்டு காய்ந்த மிளகாய் ஒன்று சேர்த்துட்டு கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு இன்ச் இஞ்சியை கட் பண்ணி போட்டுடலாம். நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுபட்ட ஸ்மெல் வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் ஒன்றையும் சேர்த்துடலாம். பூண்டு பல் சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கிட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிட்ட உடனே கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளை சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா சாஃப்டான உடனே கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புளி ஒரு சின்ன துண்டு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கிட்ட உடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறிட்ட உடனே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கால் கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணதை ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதில் தாளிப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம வடை ப்ரிப்ரேஷன் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம கொள்ளை தண்ணியை வடித்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகா, இது காரம் மீடியமாக இருக்கும், ஆனால் ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன்.
அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல உருட்டுற பதம் வரணும். தூள் தூளாக ஆகாமல் நல்ல உருட்டுற பதம் வந்ததுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளால் நல்லா உருண்டை பிடிக்க முடியுது. இது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு இன்ச்சு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இந்த மிக்சிங் எல்லாமே நம்ம எப்போ வடை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அப்போ சேர்த்துக்கலாம். இல்லைனா வெங்காயத்திலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வடை ப்ரிப்ரேஷனுக்கு முன்னாடி இதை நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூளை சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்ச நல்லா உருண்டை பிடிச்சி உடையாத அளவுக்கு இருந்ததுன்னா வடை பதம் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். நம்ம தட்டும் போது உள்ளங்கையில் வச்சு நாலு விரலை ப்ரெஸ் பண்ணி தட்டிக்கணும். இது மாதிரி. இப்போ என நமக்கு எண்ணெய் சுட்டுடுச்சு, எண்ணெய் நல்லா சுட்டுடுச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட உடனே திருப்பி விட்டுக்கலாம். வடையை நம்ம போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சட்னி ஏற்கனவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடையும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம சூடாக பரிமாறிடலாம். வடை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இப்படி வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப அட்டகாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.